இப்போ நாம் வந்துட்டு லக்னத்தை வந்து அப்புறம் கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து நட்சத்திரத்தை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அன்னைய நட்சத்திரம் என்ன அப்படின்றத. இப்போ ஜனன நாழிகை எவ்வளோ வருது? 15 நாழிகை 45 வினாடி. 15:45. 15 நாழிகை 45 வினாடின்றதை எடுத்துக்கிட்டோம். ஆண் குழந்தையான்றதை கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதா? இப்போ வந்து ஜனன நட்சத்திரத்தை மட்டும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். என்னைய பாட வகுப்பு அதுதான், அதுக்கு தான் இப்போ கொண்டு போகிறேன் நான். இல்லைன்னா லக்னத்தை நான் கொண்டாந்துருவேன். இப்போ இந்த பஞ்சாங்கத்தில் வந்துட்டு 29ஆம் தேதி ஏகாதசின்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஏகாதசின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம் 27 நாழிகை 16 வினாடி அப்படின்னு எழுதியிருக்காங்க பாருங்க. உத்தர நட்சத்திரம் 16 வினாடி அப்படின்னு எழுதியிருக்காங்க. உத்திரம் 27 16. இந்த 27 16ன்றது என்னது? நாழிகை வினாடி. இப்போ இந்த ஜனன நாழிகைன்றது வந்து 15 நாழிகை 45 வினாடி. புரிஞ்சுதா? அப்போ சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறம் 15 நாழிகை 45 வினாடிக்கு இந்த குழந்தை பிறந்திருக்குது. அப்போ இந்த குழந்தை வந்துட்டு இந்த நட்சத்திரத்திலே அடங்கி போச்சு இல்லையா? இதுக்கப்புறமும் இந்த 15 நாழிகை கடந்தும் அதுக்கப்புறம் இந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதனால இந்த உத்தரத்தினுடைய ஆதி அந்த பரம நாழிகையை எடுத்துட்டோம்னாக்கா இந்த குழந்தை எத்தனாவது பாதத்துல பிறந்திருக்குது அப்படின்றத நாம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ அந்த உத்தரத்த நட்சத்திரனுடைய ஆதி அந்த பரம நாழிகை எடுக்கணும்னா முதல் நட்சத்திரத்தை நாம கொண்டு வரணும். அப்போ முதல் நட்சத்திரத்துக்கு வந்து அதில் கழிச்சோம்னா தான் அதில் மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒரு நாளுடைய நட்சத்திரம் 60 நாழிகை. முதல் நாள் வந்துட்டு உத்தரத்துக்கு முன்ன என்ன நட்சத்திரம்? பூரம் வரும் இல்லையா? பூரம் வந்து 26 24, 26 24 பூரம். கழிச்சோம்னா 36, 36. அடுத்தது இங்கே 9ல் 6 போச்சுன்னா மீதி 3, 5ல் 2 போச்சுன்னா 3. 33 நாழிகை 36 வினாடி பூரத்துக்கு முன்ன. அது அடுத்தது உத்தர நட்சத்திரம் முத நாளே சென்னு போச்சு, முத நாளே சென்னுடுச்சு. அப்போ மீதி இருக்கிறது வந்து மறுநாள் மீதி 27 நாழிகை 16 வினாடி. இதை கூட்டினோம்னா 52, 10க்கு 0, மீதி 1, 6, 60 நாழிகை 52 வினாடி ஆதி அந்தம் பரம நாழிகை. ஆதி அந்தம் பரம நாழிகை. இது வரைக்கும் புரிஞ்சுதா? ஏதாவது தெளிவு, ஏதாவது குழப்பம் வருதா அதில்?
குருஜி, இந்த 33 36ன்றது வந்து முன்னாடி நாள்
முதல் நாள் வந்து சென்றது. பூர நட்சத்திரம் வந்து 26 நாழிகை 24 வினாடி வரைக்கும் தான் அன்னைக்கு இருக்குது முதல் நாள். அதுக்கப்புறம் மீதியை செல்ல வேண்டியது வந்துட்டு 33 நாழிகை 36 வினாடி அன்னைய நாள்லே சென்னுடுச்சு.
உத்திர நட்சத்திரம் அந்நியன்.
உத்தர நட்சத்திரம் அன்னைய நட்சத்திரம், அதாவது மறுநாள் நட்சத்திரம் வந்துட்டு முத நாளே சென்றது. புரிஞ்சுதா? இப்போ முத நாளே சென்றது வந்து 33 36 இதை போட்டுட்டு அடுத்து மறுநாள் வந்துட்டு அந்த ஜனன குழந்தமான நாள் அன்னைக்கு உத்தர நட்சத்திரம் 27 நாழிகை 16 வினாடி இருக்குது இல்லையா? இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா ஆதி அந்தம் பரம நாழிகை. ஆதி அந்தம்னா என்ன? ஆரம்பமும் முடிவும். ஆதி அந்தம் அபிராமி அந்தாதியில் கூட சொல்லுவாங்க. அந்தாதி அப்படின்னா என்னது? ஆரம்பமும் முடிவும். முடிவை கொண்டு தொடங்கும் ஆரம்பம். அதே மாதிரி தான் இங்கே ஆதி அந்தம். ஆதினாக்கா ஆரம்பம், அந்தம்னா முடியுறது. அப்போ இது வந்துட்டு மொத்தம் இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய ஆதி அந்தம் பரம நாழிகை 60 நாழிகை 52 வினாடி. இதில் வேற என்ன டவுட் இருக்கா? இப்போ உத்திரம் 60 52 இதை எடுத்து எழுதிக்கலாம். 60 52. இப்போ 60 52 வந்துருச்சு, கண்டுபிடிச்சாச்சு. ஆதி அந்த பரம நாழிகை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இது வந்துட்டு உத்தர நட்சத்திரம் முழு நட்சத்திரம் 60 52ன்றது. இந்த 60 52 வந்து 4 பாகமாக பிரிச்சுக்கணும். ஒரு பாகத்துக்கு எவ்வளோன்றத கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ 60 வகுத்தல் 4, 4 5 60. சரியா போச்சா? 4 5 60, 0. இப்போ அதே மாதிரி இந்த 52 4 பாகமாக மாற்றிக்கணும். 4ஆல் வகுத்தணும். 1 4 3 12, 52. அப்போ ஒரு பாதத்துக்கு எவ்வளோ வருது? 15 நாழிகை 13 வினாடி வருது இல்லையா? இப்போ இந்த 15 நாழிகை 13 வினாடி அப்படின்னும் போது இந்த ஜன நாழிகை வந்துட்டு 15 நாழிகை 45 வினாடி இல்லையா? இதில் வந்துட்டு சென்றது எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரத்தில் முன்னாடி சென்றது எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அது எவ்வளோ கண்டுபிடிச்சா 33, அதை நம்ம எழுதலை, 60 பூரம் வந்து 26 24, 36 24, பூரம் 26 24, 24 35 36 36 3 3 33 36ன்றது வந்து முதல் நாள் சென்றது. அப்போ இந்த சென்றது கூட இந்த நாழிகை வினாடி ஜனன நாழிகை அன்னைக்கு மறுநாள் சென்றது இருக்கு இல்லையா, அதை கழிச்சு கூட்டிக்கணும். அதை 15 50 45 ஜனன நாழிகை கூட்டினோம்னா 11க்கு 1, மீதி 1 5, 5 3 8 2, மீதி 1 9 4, 49 நாழிகை 21 வினாடி வந்துட்டு கர்ப்பத்தில் சென்றது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னே போயிடுச்சு, சென்றதுன்னு அர்த்தம். அந்த நட்சத்திரம் சென்று போச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு பாதத்துக்கு வந்து எவ்வளோ வருது? 15 நாழிகை 13 வினாடி. அப்போ ஒரு பாதத்துக்கு 15 13 அப்படின்னா ஒரு பாதத்துக்கு இது, ரெண்டாவது பாதத்துக்கு 15 13, மூணாவது பாதத்துக்கு 15 13. இப்போ இதை கூட்டினோம்னா எவ்வளோ வருது? 9 3, 3 5க்கு 5, மீதி 1 4, 45 நாழிகை 39 வினாடி. இங்கே 49 21 வருது இல்லையா? அப்போ இந்த 49 21 அப்படின்னும் போது 3 பாதம் முடிஞ்சு நாலாவது பாதத்துக்கு வந்துடுச்சு, நாலாவது பாதத்தை தொட்டுடுச்சு. இப்போ நாலாவது பாதத்தில் எவ்வளோ தொட்டு இருக்குது? 45 39 கழிச்சோம்னாக்கா தெரிஞ்சிடும். 2 7 3 போச்சுன்னா 4, 8 5 போச்சுன்னா 3. இந்த 3 நாழிகை 42 வினாடி என்று தந்துட்டு நாலாவது பாதத்தில் சென்றது. புரிஞ்சுதா? அப்போ என்ன நட்சத்திரம்? உத்திரம். நாலாம் பாதத்தில் இந்த குழந்தை ஜனனமா இருக்குது.
புரிஞ்சுதா? இன்றைய வகுப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்டில் கேளுங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற பாடங்களை போயிட்டு கவனிங்க. கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நான் தொடர்ந்து நடத்துறது உங்களுக்கு புரியும். அதனால் இது வரைக்கும் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுனாக்கா என்கிட்ட கமெண்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.